அதாவது நம்ம சேனலில் வந்து Chennai Tamil Trending சேனலில் வந்து ஒரு புகைப்படம் வந்து புரட்சித் தலைவர் புகைப்படம் வந்து நான் வெளியிட்டேன். அது என்ன புகைப்படம் பார்த்தீங்கன்னா, புரட்சித் தலைவர் அவர்கள் வந்து கால் மேலே கால் போட்டுட்டு அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் போட்டேன். அதுவும் அந்த புகைப்படம் வந்து கூட்டத்தில் ஜனங்க மத்தியில் வந்து இருக்கிற மாதிரிலாம் இல்லை, ஒரு தனியாக ஒரு ரூமில் ஒரு அறையில் வந்து அவர் கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்க மாதிரி தான் அந்த புகைப்படம் இருக்கும். அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுக்குறீங்க. முதல்ல அந்த புகைப்படத்தை நான் போடுறேன், பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டிங்களா? இந்த புகைப்படத்தை வச்சு நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. என்ன கொடுக்குறீங்கன்னா, பதிவில் வந்து டேய் புரட்சித் தலைவர் எப்படா அவர் கால் மேலே கால் போட்டு உக்காந்துட்ருக்காரு, ஏன்டா இப்படி கொடுமை பார்த்துறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அதாவது வந்து நீங்கள் டேய் அப்படின்னு சொல்கிறீங்க. சமூக வலைத்தளத்தில் வந்து பொது நாகரிகம் என்றது ஒன்று ஒன்று இருக்குது. நீங்கள் உங்கள் கருத்தை பதிவிடுறீங்கன்னா அந்த கரு கருத்து வந்து நாகரிகமாக இருக்கணும். நாகரிகமாக நடந்துக்கிட்டால் தான் நாங்களும் நாகரிகமாக நடந்துக்க முடியும். புரட்சி தலைவர் அவர்களை நன்கு அறிந்து புரிந்து அவருடைய விஷயங்களை நல்லா தெரிஞ்சவங்க வந்து இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு விஷயம் வந்து நீங்கள் பேசுகிறீங்கன்னா அந்த விஷயத்தில் வந்து உண்மைத்தன்மை இருக்கான்றதும் பார்த்துக்கணும். சரி, உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். வாங்கையா வாத்தியார் ஐயா, இந்த பாடல் யாரும் மறந்துருக்க முடியாது. நம் நாடு திரைப்படத்தில் அந்த பாடல் வரிகளில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்கள் கால் மேலே கால் போட்டு தான் அமர்ந்திருப்பார். அதுக்கு என்ன சொல்கிறீங்க? இப்போது நான் ஒரு ரெண்டு மூணு புகைப்படம் வந்து நான் இப்போ நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது எதுக்காகனா, இந்த பேட்ஸ் கமெண்ட்ஸ் பண்ணீங்க தெரியுமா, அது உங்களுக்காக மட்டும்தான். ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பதிவு பண்ணும்போது தெரிஞ்சு பண்ணுங்கள். நீங்கள் தெரி விஷயம் தெரியாமலே வந்து வாடா போடா என்னடா அப்படின்றதெல்லாம் வந்து நாகரிகம் கிடையாது. அதனால் ஒரு விஷயம் புரட்சி தலைவர்களை பற்றி நாங்கள் போடுறோன்னா நாங்கள் தெரிஞ்சு தான் போடுறோம், தெரியாமல் போடலை. ஆனால் உங்களுக்கு தெரியலன்னும் போது நான் வேறு வழி இல்லை, உங்களுக்கு வந்து நான் நிரூபித்து தான் காட்டணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நான் புரட்சி தலைவருடைய ரெண்டு மூணு புகைப்படம் போடுறேன், பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டிங்களா? இப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இல்லை இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா புகைப்படம்? அதாவது வந்து நீங்கள் கருத்து பதிவு பண்ணும்போது அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்ம எல்லாருமே ஏற்றுக்கலாம். அதை நீங்கள் தவறுதலாக நீங்கள் ஒரு பதிவு போடுறீங்க அப்படின்னும் போது, அதுவும் நீங்கள் தவறாக பேசி போடும் போது யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவு. தயவு செஞ்சு சமூக வலைத்தளங்களில் வந்து நாகரிகமாக பேசுங்க, நாகரிகமாக நடத்துங்க. அதுவும் விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் பதிவு போடுங்க, தெரியாமலே அரை குறையாலாம் வந்து பதிவு பண்ணாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ புரட்சித் தலைவர் பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து ஷேரும் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.